திரு பாலச்சந்திரன் சார், உங்ககிட்ட இருந்தே தொடங்குறேன். பீகாரினுடைய தேர்தல் முடிவுகள் ஏறக்குறைய என்ன அப்படின்னு முடிவுகள்லாம் தெரிஞ்சிருச்சு. பாஜக அணி ஒரு மிகப்பெரிய வெற்றியை அங்கே பதிவு செய்திருக்கிறாங்க. அவங்களே எதிர்பாராத ஒரு வெற்றி அப்படின்னே நாம சொல்லலாம். இன்னொரு பக்கம் இந்தியா கூட்டணி அவங்களே எதிர்பாராத ஒரு தோல்வி அப்படின்னு நாம சொல்லலாம். முதற்கட்டமா என்னென்ன செய்திகள் இந்த பீகாருடைய தேர்தல் முடிவுகள் நமக்கு சொல்லுது?
முதல்ல பிஜேபி செய்த சரியான செயல், இந்தியா கூட்டணி செய்ய தவறிய செயல், இதை பற்றி முதல்ல பார்ப்போம். பிஜேபி தன்னுடைய கூட்டணியை ரொம்ப இறுக்கமாகவும் நெருக்கமாகவும் அமைச்சாங்க. சிராக் பாஸ்வான் போன தடவை தனியாக நின்னாரு, அவரை சேர்த்து வச்சுக்கிட்டாங்க. மாஞ்சி வந்து நிதிஷ்குமார் கூட வேறுபட்டு நின்னாரு, அவரை சேர்த்து வச்சுக்கிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு அவங்களுக்கு தேவையான அளவு தொகுதியை கொடுத்து அவங்க அந்த குடும்பத்தில் உள்ள வாக்குகள் அனைத்தும் தங்களுக்கு வருமாறு இவங்க வந்து வச்சுக்கிட்டாங்க. இது இவர்களுடைய மிக சிறந்த கட்டுமானம். அதையும் தவிர அவங்களுக்குன்னு சொல்லி ஆர்எஸ்எஸ் மற்றும் ஆலிடு ஆக்சிலியரி ஃபோர்ஸஸ் என்னென்ன இருக்கோ தனிப்பட்ட லாபத்தை எதிர்பாராமல் குழுமத்தின் லாபத்திற்காக உழைத்து உயிரை கொடுத்து உழைக்கும் ஒரு பெரிய படை அவர்களிடம் இருந்தது. இது அவர்களுடைய பலம். இந்தியா கூட்டணியுடைய பலவீனம், அவங்க வந்து இந்த இந்த கூட்டணி வந்து கோயலஸ் ஆகுறதுக்கே வந்து நாள் எடுத்தது. இவர் வந்து சிஎம் சொல்லி சிஎம் கேண்டிடேட் டிக்ளேர் பண்றதுக்கே அவங்க வந்து நாள் எடுத்துக்கிட்டாங்க. இவங்க இந்த எம்ஒய் அப்படிங்கிறத தவிர மற்றும் மேலே யார்கிட்ட வந்து போகணும், அவங்களை யாரை தன்னோட சேர்த்து வைக்கணுங்கிறதுல இவங்க முழு வெற்றி அடையலை. இதெல்லாம் இவங்களுடைய குறைபாடுகள். அடுத்து ராகுல் காந்தி நேஷனல் லெவல்ல முக்கியமான விஷயங்களை பத்தி பேசிக்கிட்டு இருந்தாரு, பேசணும். ஆனா மக்கள் வந்து ஓட்டு போடும்பொழுது தங்களுக்கு நேர்கின்ற உடனடியான நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன, பாதிப்புகள் என்ன, பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்து தான் பெரும்பாலும் வந்து வாக்களிக்கிறாங்க. அப்போ பீகாருடைய பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறத பத்தி பேசுறதுக்கான டயத்தை அவங்க வந்து சுருக்கிட்டாங்க, இந்த கூட்டணியை வந்து சுருக்கிட்டாங்க அப்படிங்கிறது இன்னொரு காரணம்.
இல்ல, தேர்தல் அறிக்கையில அதற்கான அம்சங்கள் போதிய அளவுல இடம்பெறல அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இந்த தேர்தல் அறிக்கையில இடம்பெற்ற அளவுக்கு கூட பிரச்சாரத்தின் போது அந்த செய்திகள் பரவவில்லை அப்படிங்கிறது வந்து உண்மை. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு ரெண்டு காரியங்கள் நடந்தது. இந்த பத்தாயிரம் ரூபாய் இவங்க கொடுத்தது பெண்களுக்கு ஏழாயிரம் ஏழு லட்சம் பெண்களுக்கு என்னமோ கொடுத்தாங்கன்னு சொல்றாங்க. ஆளுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாங்கன்னு சொல்றாங்க. ஏழாயிரம் கோடி ரூபாய் மொத்தம் செலவழிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த பத்தாயிரம் கொடுத்தது இவங்களுக்கு ரொம்ப பெரிய இம்பாக்ட் வந்து உருவாக்குச்சு பிஜேபி கூட்டணிக்கு வந்து. உடனடியாக என்ன கிடைக்கிறதுங்கிறத ஜனங்கள் பார்த்தாங்க. அதை பார்த்துட்டு இவங்க நாங்க முப்பதாயிரம் கொடுக்குறேன்னு சொன்னாங்க அப்படின்னு தான் நினைச்சாங்களே ஒழிய, நாளை வருகிற பலாக்காயை விட இன்று கிடைக்கிற கலாக்காய் மேல் அவர்கள் என்ன பொதுவாக இந்தியர்கள் எல்லாருக்குமே உண்டு. அது வந்து இவங்களுக்கு வந்து பிஜேபிக்கு சாதகமாக அமைஞ்சிருச்சு. இது எல்லாத்தையும் மேல பவன் கேரா சொன்னது உண்மை. இந்த யுத்தம் தேர்தல் ஆணையத்திற்கும் மக்களுக்குமான யுத்தமாக மாறிவிட்டது அப்படிங்கிறது வந்து முழுக்க முழுக்க உண்மை. அதுக்கான காரணங்கள் அதாவது எப்படி தேர்தல் ஆணையம் தன்னுடைய நியூட்ராலிட்டிங்கிறதுல இருந்து கொஞ்சம் சுத்தமா தடம் மாறி விட்டார்கள் அப்படிங்கிறதுக்கு வரிசையா சொல்லலாம்.
ஒரு மூணு இன்சிடென்ட் சொல்றேன். நாடாளுமன்ற தேர்தலில் வந்து உங்ககிட்ட ரெண்டு மாடு இருந்ததுன்னா அதுல ஒரு மாட்டை தூக்கி வெளிநாட்டுல இருந்து இங்க வந்து சட்டவிரோதமா உட்கார்ந்துருக்க கையில கொடுத்துருவான் இந்த காங்கிரஸ்காரன் அப்படின்னு சொன்னது ஒரு மூன்றாம் தர பேச்சாளர் இல்லை. அதை சொன்னது வந்து இந்த நாட்டுடைய பிரதம மந்திரி. அவர் வந்து சொன்னார். உடனடியா தேர்தல் ஆணையம் வந்து அவருக்கு வாய்ப்பூட்டு போட்டிருக்கணும், இனிமே உங்களுக்கு பேசுறதுக்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கணும். தேர்தல் ஆணையம் சொல்லல. அந்த நேரத்துல வந்து மத துவேஷம் கிளப்பப்பட்டது. அடுத்து ஒரிசால வந்து உங்க பூரி ஜெகநாதர் கோயிலுடைய ட்ரெஷருடைய சாவி வந்து தமிழ்நாட்டுக்குள்ள போயிருச்சு. அர்த்தம் என்னன்னா தமிழ்நாட்டுல களவு எடுத்துட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற அர்த்தம் தொனிக்கிற மாதிரி பேசப்பட்டது. அடுத்து ஒரு தமிழர் இங்கு முதலமைச்சராக வருவதா அப்படிப்பட்ட எண்ணமே அவங்களுக்கு கிடையாது பட்நாயக்கு. ஆனால் அப்படி கிளப்பி விட்ட கிளப்பி விடப்பட்டது. இதன் மூலம் இன துவேஷம் கிளப்பப்பட்டது. அடுத்து பீகார்லயும் வந்து தொடர்ந்து என்ன பண்ணாரு, டிஎம்கே காரங்க வந்து இவங்களை வந்து ஹராஸ் பண்றாங்க, பீகாரிஸை வந்து கொடுமைப்படுத்துறாங்க அப்படின்னு சம்மதம் இல்லாத குற்றச்சாட்டு ஒண்ணு வந்து சொன்னார். இதை எல்லாமே வந்து தேர்தல் ஆணையம் வாழாவிருந்தது. தேர்தல் ஆணையம் தன்னுடைய கடமையிலிருந்து தவறிவிட்டது. இது எல்லாத்துக்கும் மேல இந்த பத்தாயிரம் ரூபாய் அனௌன்ஸ் பண்ணி பண்ண பத்தாவது நாள் வந்து தேர்தல் அனௌன்ஸ்மெண்ட் வந்தது. இப்போ இதுக்கு முன்னாடி ரொம்ப நாளைக்கு முன்னாடின்னு சொல்லி பார்த்தா ஜெயலலிதா வந்து முதல்வராக இருந்த பொழுது விவசாயிகளுக்கு வந்து இலவச மின்சாரம் கொடுக்காம அதுக்கு பதிலாக கேஷ் கொடுத்துருவோம்னு ஒரு ஸ்கீம் கொண்டு வந்தாங்க. அதுல விடுபட்ட சில பேருக்கு கொடுக்கணும்னு சொல்லி அவங்க வந்து ஆர்டர் போட்டாங்க. ஆர்டர் போட்டதுக்கு அப்புறம் எலெக்ஷன் தேர்தல் பிரகடனம் செய்யப்பட்டது. அந்நேரம் இங்க சிஇஓவா இருந்த சீஃப் எலக்ட்ரல் ஆஃபீஸரா இருந்த என்னுடைய பேட்ச்மேட் மிருத்யுஞ்சன் சாரங்கி கலெக்டர்கள் மாவட்ட ஆட்சியர்களுக்கு உத்தரவு போட்டார், பணத்தை டிஸ்பர்ஸ் பண்ணாதீங்க, ஏன்னா கொள்கை முடிவு தான் எடுத்தாங்க, தேர்தல் சமயத்துல அப்படி டிஸ்பர்ஸ்மெண்ட் பண்ணக்கூடாதுன்னு சொன்னார். இதே மாதிரி திமுக ஆட்சியில வந்து இலவச டிவிக்கள் கொடுக்கணும்னு சொல்லி வந்தபோது அவங்க ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. தேர்தல் அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணணும்னு சொன்னபோது அதை நிப்பாட்டுச்சு தேர்தல் ஆணையம். சரி, இதெல்லாம் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி. இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் தெலுங்கானால வந்து ரெண்டு தரம் தேர்தல் ஆணையம் வந்து இவங்க முதல்ல அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க, கொள்கை முடிவு எடுத்திருந்தாங்க பணம் டிஸ்ட்ரிபியூஷனுக்கு அரசாங்கம். ஆனா தேர்தல் இப்ப அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம், இப்ப நீங்க கொடுக்க முடியாதுன்னு சொன்னாங்க. அப்ப ஏன் பீகார்ல மட்டும் அனுமதிச்சாங்க? அது என்ன ஒரு கண்ணுல வெண்ணெய் இன்னொரு கண்ணுல சுண்ணாம்பு? இதை இவங்க பண்ணாங்க. ஆக இவங்க பிஜேபிக்கு உற்ற உறுதுணைவர்களாக செயல்பட்டார்கள் அப்படிங்கிறது உண்மை. இந்த எல்லா காரணங்களையும் வைத்து ஒரு புராண உதாரணம் சொல்றதுன்னா, அபிமன்யு எல்லோராலும் கொல்லப்பட்டான், தன்னுடைய துணைவர்களாலும் கொல்லப்பட்டான், தன்னுடைய பகைவர்களாலும் கொல்லப்பட்டான்னு சொல்ற மாதிரி இந்த எல்லா காரணங்களும் சேர்ந்து இவங்களுக்கு ரொம்ப பெரிய இடைஞ்சலா இந்தியா கூட்டணிக்கு வந்து அமைஞ்சிருச்சு. இப்போ சாதாரண தேர்தலாக இவங்க இந்த டென் தௌசண்ட் ருபீஸ் டிஸ்பர்ஸ் பண்ணாம இருந்திருந்தா ரெண்டுல ஏதாவது ஒரு கூட்டணி ஐந்து அல்லது பத்து வாக்குகள் முன்னணியில உறுப்பினர்கள் முன்னணியில ஜெயிச்சிருக்கும். இப்படிப்பட்ட இமாலய வெற்றி இவங்களுக்கு கிடைச்சதுக்கு அதுக்கு முழு பெருமையும் தேர்தல் ஆணையத்துக்கு தான் போய் சேரும்.
ஓகே.